சிவபெருமானின் ரகசிய தேர்வு, உங்களை மட்டுமே தேடி வரும் மூன்று தெய்வீக அறிகுறிகள். நண்பர்களே, இந்த தருணம் சாதாரணமானது அல்ல. இந்த குரல் இப்போது உங்கள் செவிகளை வந்தடைவது ஒரு எதேச்சையான நிகழ்வும் அல்ல. இது பிரபஞ்சத்தின் ஒரு சூட்சமமான ஏற்பாடு. யார் வேண்டுமானாலும் இந்த செய்தியை கேட்டுவிட முடியாது. எப்போது ஒரு மனிதனுக்கு திருமாலின் அருளும் சிவபெருமானின் ஆசியும் பிரபஞ்சத்தின் அதிர்வும் ஒரே நேர்கோட்டில் இணைகிறதோ அப்போதுதான் இந்த ரகசிய கதவு திறக்கும். இன்று நான் பேசப்போவது சாதாரண விஷயம் அல்ல. அது சிவபெருமானின் தேர்வு. இந்த பாக்கியம் கோடியில் ஒருவருக்கு, அதாவது வெறும் 1% மனிதர்களுக்கே கிடைக்கக்கூடிய ஒரு ரகசிய அடையாளம். சிவபெருமான் யாரையும் அவ்வளவு எளிதாக தேர்ந்தெடுக்க மாட்டார். ஆனால் அவர் ஒருவரை தேர்ந்தெடுத்துவிட்டால் அந்த மனிதனின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு அவனை வேறொரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். அந்த மாற்றம் வரப்போகிறது என்பதை ஆரம்பத்தில் மனித மனம் உணராது. ஆனால் அதற்கான அறிகுறிகள் முன்கூட்டியே தோன்ற ஆரம்பிக்கும். இன்று சிவபெருமான் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார் என்பதை உணர்த்தும் அந்த மூன்று தெய்வீக சக்தி வாய்ந்த அறிகுறிகளை துல்லியமாக பார்க்கப் போகிறோம். இதை ஆழமாக கேளுங்கள். அடையாளம் 1: காரணமில்லாத மன உளைச்சல் மற்றும் விழிப்புணர்வு, த டிவைன் ரெஸ்ட்லெஸ்னஸ். ஒரு காலகட்டத்தில் உங்கள் மனம் எந்த காரணமும் இல்லாமல் அமைதியற்று இருக்கும். உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சோகங்களோ பிரச்சனைகளோ இல்லாத நாட்களில் கூட உள்மனதில் இனம் புரியாத ஒரு தவிப்பு இருக்கும். நான் எனக்கு தெரியாத ஏதோ ஒரு பாதைக்காக காத்திருக்கிறேனா? இப்போது வாழும் வாழ்க்கையிலிருந்து நான் வெளியேற வேண்டுமா என்ற கேள்விகள் உங்களுக்குள்ளேயே எழும். சில சமயங்களில் நீங்கள் ஒரே இடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தாலும் உங்கள் மனம் எங்கேயோ ஓடிக்கொண்டிருப்பதைப் போல தோன்றும். இதை நீங்கள் வெறும் பதற்றம், ஆங்ஸைட்டி என்றோ அல்லது அதிகப்படியான சிந்தனை, ஓவர் திங்கிங் என்றோ தவறாக நினைக்கலாம். ஆனால் அது சாதாரண பதற்றம் இல்லை. அது சிவபெருமானின் முதல் அழைப்பு. ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள் நிகழ்த்தும் முன்பு சிவன் உங்கள் ஆன்மாவை சுத்தம் செய்யும் படலம் இது. இதில் இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, நீங்கள் நீங்களாகவே இல்லாதது போல திடீரென ஆத்மார்த்தமான அமைதிக்குச் செல்வீர்கள். அல்லது உங்களுக்கு சம்பந்தமே இல்லாதது போல சத்தமாக வெடித்து சிதறுவீர்கள். இவை இரண்டுமே ஒன்றைத்தான் குறிக்கின்றன. சிவன் உங்களை செதுக்க மோல்ட் ஆரம்பித்து விட்டார். உங்களுக்குள் இருக்கும் அந்த அமைதியின்மை, அந்த நெருப்பு சாதாரணமானது அல்ல. அது உங்களின் பழைய கர்மாக்கள் எரியும் வாசம். இதுவே சிவனின் முதல் அடையாளம். அடையாளம் 2: தனிமைக்கு இழுக்கும் தெய்வீக சக்தி, த சேக்ரட் ஐசோலேஷன். சிவபெருமான் ஒருபோதும் யாரையும் கூட்டத்திற்குள் அழைப்பதில்லை. அவர் தேர்ந்தெடுத்த ஆன்மாவை அவர் எப்போதும் தனிமைக்குத்தான் இழுப்பார். திடீரென உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பலரிடமிருந்தும் விலக்கப்படுவீர்கள். இது சண்டையினால் வந்த பிரிவா?
இல்லை. சூழ்நிலையால் வந்ததா? அதுவும் இல்லை. இது முழுக்க முழுக்க அவருடைய திட்டம். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சிலர் தானாகவே உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவார்கள். மிக நெருக்கமாக இருந்தவர்கள் கூட உங்களை புரிந்து கொள்ளாமல் போவார்கள். சில உறவுகள் மங்கி மறையும். இது நிச்சயமாக உங்களுக்கு மிகுந்த வலியை தரும். ஆனால் இந்த புண்படுதலே ஒரு தெய்வீக பயிற்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும். சிவன் உங்களை தனிமைப்படுத்துவது ஒரு மகத்தான காரணத்திற்காகத்தான். இறைவனின் குரலை இரைச்சலில் கேட்க முடியாது. அதை ஆழ்ந்த அமைதியில் மட்டுமே கேட்க முடியும். சிவன் உங்களிடம் பேச விரும்புகிறார். ஆனால் அவர் சத்தமாக பேச மாட்டார். உங்கள் உள்ளுணர்வில் ஒலிக்கும் அமைதியில்தான் அவர் பேசுவார். சமீபத்தில் நீங்கள் காரணமில்லாமல் தனிமையை விரும்புகிறீர்களா? அல்லது தனிமைப்படுத்தப்பட்டீர்களா? வருந்தாதீர்கள். அது சிவனின் இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான அடையாளம். தனிமை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு தவம். அடையாளம் 3, தடைகளுக்கு பின் வரும் விஸ்வரூப வெற்றி, த டிவைன் ரீசெட். சிவன் ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டால் அவருடைய பழைய வாழ்க்கை முறை முற்றிலுமாக உடைக்கப்படும். நீங்கள் எதை தொட்டாலும் அங்கே ஒரு தடை வரும். சில மாதங்கள் வாழ்க்கை ஸ்தம்பித்தது போலவும் நினைத்ததை விட மிக தாமதமாகவும் நகரும். பணியில் தடைகள், உறவில் சிக்கல்கள், தோல்விகள், விரக்தி, மன அழுத்தம் என எல்லாம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். நண்பர்களே, இது நீங்கள் செய்த தவறுக்கான தண்டனை அல்ல. இது ஒரு டிவைன் ரீசெட். சிவன் உங்களுக்காக புதிதாக ஒரு ராஜபாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த புதிய பாதை தயாராகும் வரை உங்கள் பழைய பாதை அழிக்கப்படுகிறது. பழைய பாதையை அழிக்காமல் அவர் உங்களை மேலே உயர்த்த மாட்டார். அதனால்தான் தாமதம் போல தெரியும் விஷயங்கள் உண்மையில் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறப்போகின்றன. இந்த தடைகள் அனைத்திற்கும் பிறகு ஒரு நாள் திடீரென்று நீங்கள் எதிர்பார்க்காத வேகத்தில் முன்னேற்றம் வரும். அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். முடிவுகள் மின்னல் வேகத்தில் சாதகமாக வரும். சரியான மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள். உங்கள் மனம் திடீரென தெளிவடையும். பிரபஞ்சமே உங்கள் பக்கம் திரும்பும் வேகம், அந்த தெளிவு, அந்த வளர்ச்சி, அதுதான் சிவனின் மூன்றாவது அடையாளம், உண்மையின் தரிசனம். இப்போது ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இந்த மூன்று அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடக்கிறது என்றால் அது சாதாரண விஷயமல்ல. நீங்கள் ஏதோ ஒரு வீடியோவை எதேச்சையாக பார்க்கவில்லை. இது உங்களுக்கு வரவேண்டிய நேரத்தில் மட்டுமே வரும் இறைவனின் குரல். இது தற்செயல் நிகழ்வு, கோயின்சிடென்ஸ் அல்ல. சிவன் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார். அவர் உங்களை மாற்றப் போகிறார். உங்களை உயர்த்தப் போகிறார். உங்களை காக்கப் போகிறார். சிவன் ஒப்புதல் அளித்த பாதையை யாராலும் மறைக்கவோ தடுக்கவோ முடியாது.
உங்களுக்குள் ஏற்படும் அந்த அமைதியின்மை உங்கள் கர்மா எரியும் தருணம். சிவன் உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைப்பதற்கு முன் உங்கள் பழைய பாத்திரத்தை உடைக்கிறார். அதனால்தான் கணிக்க முடியாத மாற்றங்கள் நிகழ்கின்றன. பழைய விஷயங்கள் போதும் என்று தோன்றும். பழைய பயம் உடைந்து புதிய தெளிவு பிறக்கும். இது ஒரு தெய்வீக குழப்பம், டிவைன் கன்ஃபியூஷன். இது வருகிறதென்றால் புரிந்து கொள்ளுங்கள், சிவன் உங்களுக்குள்ளே ஒரு புதிய உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தனிமை என்பது சிவன் கொடுக்கும் பயிற்சி, ட்ரைனிங். கூட்டத்தில் இறைவனின் குரல் கேட்காது என்பதால் அவர் உங்களை தனியே அழைத்துச் செல்கிறார். தனிமையில் தள்ளப்பட்டவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. ஒரு மாபெரும் மாற்றத்திற்கு தயார் செய்யப்படும் ஆன்மாக்கள் அவர்கள். இப்போது உங்கள் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் அதிகரிக்கும். எதிர்காலம் பற்றிய தெளிவு பிறக்கும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகியவர்கள் சிவன் நடத்திய வடிகட்டல், ஃபில்டரிங் ப்ராசஸ். உங்கள் வளர்ச்சிக்கு தடையானவர்களை சிவனே நீக்கிவிட்டார். தடைகள் என்பது வீழ்ச்சி அல்ல, அது உங்களை சரியான பாதையில் நிறுத்துவதற்கான அலைன்மெண்ட். நீங்கள் செல்லும் பாதை சிறியது, சிவன் தரப்போகும் பாதை பெரியது. அதனால் அவர் இதை உடைக்கிறேன், அப்போதுதான் என்னால் பிரம்மாண்டத்தை உருவாக்க முடியும் என்கிறார். இங்குதான் வாழ்க்கையின் திருப்பம் அமையும். தடை உள்ள இடத்தில்தான் அடுத்தடுத்து அற்புதங்கள் நிகழும். நீங்கள் வருடக்கணக்காக முயன்ற விஷயங்கள் சிவனின் நேரத்தில் சிவா டைமிங் நொடிப்பொழுதில் நடந்து முடியும். நீங்கள் இப்போது இருக்கும் வேகத்திலிருந்து விமான வேகத்திற்கு மாறுவீர்கள். இதுவரை நீங்கள் தனிமையில் சிந்திய கண்ணீரும் யாருக்கும் தெரியாமல் தாங்கிக் கொண்ட வலிகளும் வீண் போகவில்லை. அவை அனைத்தையும் சிவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் தேர்ந்தெடுக்கும் மனிதர்களின் எதிர்காலம் அவர்கள் கற்பனை செய்வதை விட உயர்ந்ததாக இருக்கும். உங்கள் கதை மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரப்போகிறது. இதை நான் சொல்லவில்லை. உங்கள் ஆன்மாவின் ஆற்றலை பார்த்து சிவனே சொல்கிறார். அவர் கையெழுத்திட்ட பாதை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு நாள் அர்த்தமுள்ளதாக மாறும். சிவன் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார். இனி உங்களை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது. ஓம் நம சிவாய.